வணக்கம் மக்களே, இப்படி ஒரு அருமையான சாக்லேட்டை என் வாழ்நாளில் சாப்பிட்டதே இல்லைங்க. சாக்லேட்னா வெள்ளை சர்க்கரை போட்டிருப்பாங்க, கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவ் போட்டிருப்பாங்க, நம்ம உடம்புக்கு ரொம்ப கெட்டதுன்னு சொல்லிட்டு சாக்லேட்டே சாப்பிட்றதே நிறுத்திட்டேங்க. ஆனால் இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கருப்பு கவுனி அரிசியில் வந்து சாக்லேட் செய்கிறாங்க. அதுவும் ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான சாக்லேட் அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுங்களா? ஆமாங்க, எந்த கெமிக்கல் ப்ரிசர்வேட்டிவுமே இல்லாமல் அந்த சாக்லேட் வந்து செய்கிறாரு திருச்செங்கோடு பகுதியை சேர்ந்த கணேஷ் அவர்கள். மிகவும் சுவையாக இருக்குங்க. லைவை வந்து செஞ்சு காமிச்சிருக்காரு. அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கருப்பு கவுனி சாக்லேட்டுக்கான இன்க்ரீடியன்ஸ் நம்ம பார்த்துடலாம். கருப்பு கவுனி ஃப்ளேக்ஸு அதை வந்து நம்ம அரைச்சி மாவாக யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் வந்து கரும்பு சர்க்கரை, தென் வந்து கொக்கோ பவுட்ரு, அதுக்கப்புறம் வந்து வெண்ணெய், அதுக்கப்புறம் வந்து பால் பவுட்ரு. இந்த சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் வச்சு தான் நம்ம இப்போ வந்து சாக்லேட் செய்ய போகிறோங்க. சாக்லேட்டுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக வந்து கரும்பு சர்க்கரையும் தண்ணி ஊற்றி பாகு ரெடி பண்ணலாம். அதுக்கே பேரலாக பார்த்தோம்னா இன்னொரு பாத்திரத்தில் வந்து டபுள் பாயிலிங் மெத்தடில் இன்னொரு பேஸ்ட் ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பாத்திரத்தில் தண்ணியும் அதுக்குள்ளே இன்னொரு பாத்திரமும் நம்ம வச்சுருக்கோம். தண்ணி கொஞ்சம் கொதிக்கணும். தண்ணி கொஞ்சம் சூடாகிடுச்சு. இதில் நம்ம வந்து முதல்ல வெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம்.
இது ஏன் டபுள் பாயிலிங் மெத்தடில் பண்ணுறோம்?
டபுள் பாயிலிங் வந்து டேரக்ட் பாயிலிங் பண்ணோம்னா நம்மளால் வந்து சாக்லேட் பதமுக்கு கொண்டு வர முடியறதில்ல. அதனால நம்ம டபுள் பாயிலிங் மெத்தட் பண்ணோம்னா டேரெக்டாக அது ஹீட் ஆகாமல் உள்ள இருக்கிற வாட்டர் மூலமாக அது ஹீட் ஆகிறதுனால பதம் நமக்கு கரெக்டாக வருது.
அந்த பதம் கரெக்டாக வருதுங்க.
டபுள் பாயிலிங் மெத்தடில் தண்ணி நல்லா சூடான பிறகு நம்ம வெண்ணெய் போட்டோம். வெண்ணெய் இப்போ நல்லா உருகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து கொக்கோ பவுடர் இதில் சேர்த்துக்கலாம். கொக்கோ பவுடர் சேர்த்து நல்லா இந்த வெண்ணெயோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதை கலந்துட்டு கருப்பு கவுனி ஃப்ளேக்ஸோட மாவு நம்ம சேர்த்துக்கிறோம். அதையும் நல்லா வெண்ணெயோட கலக்கிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கடைசியாக அதில் வந்து பால் பவுடர் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு கொஞ்ச நேரம் இந்த டபுள் பாயிலிங் மெத்தட்லேயே நம்ம வந்து வச்சோம்னா நமக்கு நல்ல ஒரு பேஸ்ட் ஃபார்மில் வரும். இதை டோன்னு சொல்லுவோம். இந்த டபுள் பாயிலிங்கில் வரதை டோன்னு சொல்லுவோம். இந்த பாகோட இதை மிக்ஸ் பண்ணி நம்ம மோல்டுக்கு மாற்றும் போது சீக்கிரம் வந்து அது கட்டி ஆகிடும். அது நம்ம பெரிய அளவுக்கு பண்ணும் பொழுது அதை அந்த இதை உடனே பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அதுக்கு நமக்கு மிஷினரி கண்டிப்பாக தேவைப்படும்.
அந்த பதம் உடனே வரணும் அப்படின்னா நம்ம அதுக்கு வேகமாக செய்கிற மாதிரி இருக்கும். நம்ம அதுக்கு
பதம் மிஸ் ஆகாமல் நம்ம மோல்டில் ஊற்றணும்னா நம்ம உடனே மோல்டு கொண்டு வரதுக்காக நமக்கு அதிக குவான்டிட்டி மிஷினரியில் தான் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். டோ ரெடி ஆயிடுச்சு. அதை வந்து இப்போ பாவோட நம்ம மிக்ஸ் பண்ணுறோம். டபுள் பாயிலிங் மெத்தடில் பண்ண அந்த டோவையும் நாட்டு சக்கரை பாவையும் ஒட்டுக்கா நம்ம சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு நம்ம மோல்டு கொண்டு போயிடலாம். இதை வந்து நம்ம மோல்டில் ஊற்றிட்டோம். இன்னும் ஒரு 2 மணி நேரம் ஆச்சுன்னா இது நல்லா ஹார்ட் ஆயிரும். இதுக்கப்புறம் நம்ம அப்படியே டேரெக்டாக எடுத்து சாப்பிடலாம். சில முக்கியமான ப்ராசஸ் எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டையும் சேர்த்து நீங்கள் மறுபடியும் அந்த மோல்டில் ஊற்றுறது தான். கொஞ்சம் டைம் மாறுச்சுனாலும் உங்களுக்கு அந்த சாக்லேட் வந்து டேரெக்டாக நீங்கள் எந்த பாத்திரத்தில் ஊற்றுறீங்களோ அந்த பாத்திரத்துலேயே பிடிச்சிக்கும். அதனால இந்த ப்ராசஸ் தான் கொஞ்சம் இதில் வந்து கொஞ்சம் சிரமமான ப்ராசஸ். கருப்பு கவுனி அரிசிலேருந்து நம்ம ஏன் சாக்லேட் பண்ணுறோம்னா, கருப்பு கவுனி அரிசியில் நார்மலாகவே குளூட்டன் அதிகம். அதை நேரடியாக நம்ம வந்து உணவாக, அதாவது சோறாக நம்ம சமைச்சு சாப்பிடும்பொழுது அது வந்து வளவளப்பு தன்மை அதிகமாக இருக்கும். குழந்தைங்க அதிகமாக விரும்பி சாப்பிட்றது கொஞ்சம் சிரமம். அவங்களும் எடுத்துக்கிற மாதிரி இந்த கருப்பு கவுனி ஃப்ளேக்ஸ் அந்த மாவை எடுத்து நம்ம அதை வந்து கொக்கோ பவுட்ரு இந்த மாதிரி கொஞ்சம் இன்க்ரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாக்லேட்டாக கொடுக்குறோம். இதில் வந்து மேலே ஃப்ளேவரிங்காக நம்ம பாதாமும் ஆட் பண்ணுவோம். நம்ம வேணால் பாதாமும் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து டேரெக்டாக குழந்தைங்க நிறையா விரும்பி சாப்பிட்றாங்க. நம்மகிட்ட வாங்குற பேரண்ட்ஸும் நிறையா பேர் வந்து ஸ்கூலுக்கு கொடுக்கறதுக்காகவும் நம்மகிட்ட வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இருக்க ஜென்ரேஷன் வந்து இந்த மாதிரி பாரம்பரிய அரிசிகளை நேரடியாக எடுத்துக்கிறக்கூடிய வாய்ப்பு ரொம்ப குறைவு. அவங்களும் எடுத்துக்கக்கூடிய வகையில் வந்து நம்ம இந்த மாதிரி சாக்லேட்டாக கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஏற்கனவே இருக்கக்கூடிய மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய சாக்லேட்ஸ் எல்லாத்துலேயும் வந்து அடிட்டிவ்ஸு, கெமிக்கல் இந்த மாதிரிலாம் ஆட் பண்ணுறாங்க. நம்ம அந்த மாதிரி எதுவும் கெமிக்கல்ஸே ஆட் பண்ணாமல் நம்ம இந்த சாக்லேட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் இது வந்து உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுனாலும் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். இப்போ நம்ம மோடில் சாக்லேட் ஊற்றி 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை எடுத்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்த்தரலாம்.
இது உடச்சி காமிக்க முடியுமா?
சாக்லேட் இப்படி தான் இருக்குங்க. வணக்கம், அறுவடை அக்ரோ ஃபுட்ஸ்லேருந்து கணேஷ் பேசுகிறேன். நான் வந்து இளங்கலை வேளாண்மை, முதுகலை வேளாண்மணியும் படிச்சிருக்கேன்.
சின்ன வயசுலேருந்தே வந்து விவசாய குடும்பங்கிறதுனால நமக்கு வந்து இந்த விவசாய பொருட்கள் மேலே ஒரு ஈர்ப்பு இருந்துகிட்டே இருந்தது. அதுக்காக தான் விவசாயத்துறையும் தேர்ந்தெடுத்தோம். அதை தொடர்ந்து நான் படித்து முடிச்ச பிறகு அதுலேருந்து ஏதாவது மதிப்பு கூட்டல் பொருட்கள் பண்ணணும். அதுவும் முக்கியமாக வந்து பாரம்பரிய அரிசிகள் மற்றும் சிறுதானியங்களை வந்து நம்ம வந்து மதிப்பு கூட்டல் பண்ணணுன்ற ஒரு தேடல் இருந்தது. அதை தொடர்ந்து அதை நேரடியாக அரிசியாகவும் சிறுதானியமாகவும் நான் வாங்கி முதல்ல அறுவடை மரபு விளை பொருட்கள் அப்படிங்கிற பேரில் வந்து கொடுத்துட்டு இருந்தோம். அதை வந்து நம்ம வந்து அதுலேருந்து மதிப்பு கூட்டல் பொருட்கள் பண்ணலாம். நேரடியானா தானியமாவோ இல்லை வந்து அரிசியாவோ கொடுக்கும்போது மக்கள் வந்து அதை பயன்படுத்துறதுக்கு உண்டான எளிய முறையில் அது இல்லை. இல்லைன்னா அவங்க வந்து அதை உணவாக சமைச்சு அவங்க உணவு வழிமுறையிலேருந்து அது மாறிட்டனால அதை அவங்க நேரடியாக எடுத்து சமைக்க முடியல. அதனால் இன்றைய சூழலில் அவங்க வந்து எடுத்துக்கிற மாதிரியான பொருட்களாக நம்ம மாற்றி கொடுப்போம் அப்படின்னு முடிவு பண்ணி தான் வந்து சிறுதானியங்கள் பாரம்பரிய அரிசியிலேருந்து மால்ட்டு பண்ண ஆரம்பித்தோம். மால்ட்டில் கருப்பு கவுனி மால்ட்டு, கருப்பு கவுனி அரிசி, பூங்கார் அரிசி, அப்புறம் சிறுதானியங்களில் வந்து சாமை, குதிரைவாலி, ராகி இதெல்லாம் சேர்ந்து மல்டி மில்லட் மால்ட்டு பண்ணிகிட்ருக்கோம். இதை தொடர்ந்து வந்து கருப்பு கவுனியில் வந்து சப்பாத்தி மாவு பண்ணோம். அப்புறம் நவரா, புழுதிக்கார், கல்லுண்ட சம்பா இது போன்ற அரிசிகள் வந்து நம்ம ரவையும் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் வந்து பூங்கார் அரிசியிலேருந்து புட்டு மாவு பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரியான பொருட்களை தொடர்ந்து எந்த விதமான ரசாயன கலப்பும் இல்லாமல் நம்ம வந்து மக்களுக்கும் சரி, நம்ம வாங்கக்கூடிய பொருட்களும் வந்து இதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய இன்க்ரீடியன்ஸும் வந்து நம்ம நேரடியாக விவசாயிகளை தொடர்பு கொண்டு விவசாயிகிட்ட இருந்து தான் வாங்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி மதிப்பூட்டல் பொருட்கள், சிறுதானியங்கள் மற்றும் பாரம்பரிய அரிசிகள் வந்து மதிப்பு கூட்டல் பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா தொடர்பு கொள்ளுங்க. உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். கான்டாக்ட் நம்பர் வந்து 8778277510.